ஹாய் அம்முக்குட்டீஸ், இந்த saree வந்து என்கிட்ட அவ்வளவா ஃபாஸ்ட் கோவிங்கா என்கிட்ட போய்கிட்டு இருக்க saree பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறோம். ஐயோ ஐயோ, இது வந்து நம்ம நியூவா நான் இறக்கல அண்ணா, அம்முக்குட்டீஸ் நம்ம கிட்ட ஆர்டர் போட்ட saree நம்ம கிட்ட இருந்து தான் நம்ம டிஸ்பேச் பண்ணுவோம். அதுக்கான saree தான் இது. ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த பிரீமியமான குவாலிட்டி saree பாத்தீங்கன்னா ஒரு வந்து எப்படி சொல்றது, ஒரு மயில் கலர் டிசைன், மயில் கலர் கலர், அதாச்சும் மேங்கோ டிசைன் போட்டிருக்கும். இதுல ஃபுல்லாமே முந்தான பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர். இதுல வந்து ப்ளூ கலர் போட்டுக்கலாம், கத்திரிப்பூ கலர் பிளவுஸும் போட்டுக்கலாம். ஆனா இந்த பிளவுஸ் இது கிடையாது, ஓகேங்களா? நிறைய பேர் ஆரி பிளவுஸோடயா அப்படின்னு கேக்குறீங்க. ஆரி பிளவுஸோட கிடையாது, பிளைனா தான் வரும். நீங்க ஆரி பிளவுஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து இந்த அன்பாக்சிங் வீடியோ நான் பாக்குறேன். இந்த saree உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து நம்ம கிட்ட வந்து இந்த saree இப்போ ஆர்டர் பண்றீங்க, ஒரு saree order பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹாஃப் மீட்டர் ஃபிளார் ஃப்ரீயாவே தருவோம் நாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா ரேட் கேட்டவங்களுக்கு தெரியும், பரவாயில்ல ஃப்ரீயாவே கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்கிட்ட என்கொயரி பண்ணி நிறைய saree வாங்கியிருக்காங்க. இந்த நாங்க போட போற இந்த அன்பாக்சிங் ஃபுல்லாமே இந்த ஹாஃப் மீட்டர் ஃப்ரீயா தான் கொடுக்க போறோம். உங்களுக்கு இல்ல எனக்கு வந்து பிளைனா ஹாஃப் மீட்டர் ஃப்ரீயா தாங்கன்னா பிளைனாவும் தருவோம். இல்ல ஒயிட் கலர்ல தாங்க, இப்ப நான் வச்சிருக்கிறதுல உங்களுக்கு ஹாஃப் மீட்டர் வேணும் அப்படின்னு வச்சுன்னா அதுவும் கொடுத்துட்டே இருக்கும். இப்ப அன்பாக்சிங் பண்ணலாமா அம்மா ராமா?
ஆ.
ஒரு ஆறு நேற்று ஒரு 6 saree வந்து போட்டோம். ஏன்னா உடனே கொரியர் டிஸ்பேச் பண்ணணும்னு ஒரு பொண்ணு கேட்டு இருந்தாங்க, எனக்கு நாளைக்கே வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நேற்று ஒரு 6-7 சேலை வந்து டிஸ்பேச் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்த ஸ்டாக்கு தான் இது. இதுல ஒரு 6 saree இருக்கு, நான் காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா காமிக்கலாமா ராமா?
ம்.
பாருங்க, நான் கட்டின சேலை தான் இது. நான் கட்டியிருக்கேன் இல்லையா, இப்போ இந்த saree தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த இதுக்கு இந்த சேலைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளார் அப்படியே ஃப்ரீயாகவே இப்படி தந்துருவோம். தெரியுதா? இந்த சாரிக்கு உங்களுக்கு இந்த ஃப்ளார் ஃப்ரீயாகவே தந்துருவோம். இந்த saree கட்டி இந்த ஃப்ளார் வச்சீங்கன்னா அல்டிமேட் அழகா இருப்பீங்கங்க. அதே saree தான் இது. எந்த நீங்க ஒரு எத்தனை சேலை 10 சேலை வாங்கினாலும் நாங்க வந்து 10 அரை மீட்டர் ஃப்ரீயா தந்துருவோம். ஏன்னா ராமா, நம்ம அம்மு குட்டீஸ்க்கு என்ன நாளுக்காக நம்ம போறோம் ஆஃபர் கொடுக்குறோம்.
ஆமாம், நம்மளுடைய வெட்டிங் டேக்கு நாங்கள்
எங்க கல்யாண நாளுக்காக தான் இந்த ஆஃபரே கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் சூப்பர்க்கா, இந்த மாதிரி யாருமே ஃப்ரீயாவே யாரும் கொடுத்தது இல்லை அப்படிலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி என்கிட்ட வாங்குறீங்க. இது பாத்தீங்க அப்படின்னா இதே தான் எல்லாமே 6 சேலையுமே பாத்தீங்கன்னா ஒரே இதாக தான். இந்த சேலை எங்களோட ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் கலர் சேலை எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கா இருந்துச்சு. அதாச்சும் நாங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு கட்டியிருந்தது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த சேலை கிட்டத்தட்ட எத்தனை சேலை நம்ம போட்டிருக்கோம்
எவ்வளவோ சேலை சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாது. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த saree எதுவும் வேணும் அவ்வளவுதானேனா? இல்ல, அவ்வளவுதான்.
இன்னும் ஒன்று இருக்கு,
3 இருக்கு.
நாளைக்கு வருது.
ஆமா, நாளைக்கு வேற நிறைய வருது. தனியா பேக்கிங்ல வருது. சத்து இல்லை எனக்கு. இது பாத்தீங்கன்னா அதே கலெக்ஷன் தான். உங்களுக்கு இதுல எந்த saree நம்ம கிட்ட வாங்கினாலும் எந்த டைப் saree நீங்க வாங்கினாலும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இப்ப இல்ல இந்த சேலை எனக்கு இல்ல, இந்த சேலைக்கு மட்டும் தான் ஆஃபர் ஆனா இல்ல, எல்லா சாரிக்குமே நம்ம கிட்ட வந்து ஆஃபர்ஸ் இருக்கு. எந்த saree வாங்கினாலும் ஹாஃப் மீட்டர் ஃப்ரீ தான். மிஸ் பண்ணிடாதீங்க அம்முக்குட்டிஸ். இந்த ஆஃபர் 27 வரை தான். மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க அம்முக்குட்டிஸ். ஓகேவா? பாய். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட 1 மீட்டர் வாங்குற எல்லா ஃப்ளவருக்குமே ஹாஃப் மீட்டர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல பிளைன் வேணாம், எனக்கு வந்து ரோஸ் வச்சது வேணும் அப்படின்னாலும் நம்ம ரோஸ் வச்சது நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் முக்கால் மீட்டருக்கு ஆஃபர் இல்லையான்னு கேக்குறீங்க. இதுதான் நம்மளோட முக்கால் மீட்டர், 1 மீட்டர் லென்த் அளவுக்கு கரெக்டா இருக்கும். இதுதான் எங்களோட அளவே. நீங்க அளந்து பார்த்தாலே தெரியும், கரெக்டா 1 மீட்டரே நாங்க வந்து முக்கால் மீட்டரா தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க பார்த்தாலே 1 மீட்டர், முக்கால் மீட்டர், ஹாஃப் மீட்டர்.
சிஸ்டர் கொஞ்சம் வாய்ஸ் மட்டும்.
இதுல பாத்தீங்கன்னா சாண்டில் இருக்கு. உங்களுக்கு சாண்டிலே 1 மீட்டர் இருக்கு. பிக்சர் போறேன் பாத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளவர் வேணும் அப்படின்னாலும் டெக்ஸ்ட் பண்ணுங்க. அம்முக்குட்டிஸ் ஆஃபர் 27 வரை தான். நிறைய பேர் வாங்குனீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த ஆஃபர் வர முடியறக்குள்ளேயும் வாங்கிக்கோங்க அம்முக்குட்டிஸ். வாங்காதவங்க வாங்கிக்கோங்க.